இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஒரு முந்தா நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா வடமாநில ஊடகங்கள்ல காங்கிரஸா அது எங்க இருக்கு அப்படின்னு நக்கலா பேசிக்கிட்டு இருந்த கோடி மீடியாக்கள், அந்த கோடி மீடியாக்கள்ல நடக்கக்கூடிய விவாதங்கள், அதுவும் இந்த பிரைம் டைம்ல நடக்கக்கூடிய டிபேட் ஷோல பாத்தீங்கன்னா பிஜேபி தான், மோடி தான், மோடி சர்க்கார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்லாம் வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு எட்ஜ் இருக்கு, காங்கிரஸ் கட்சி இருநூத்தி பத்து தொகுதிகளுக்கு மேல தாண்டும், பிஜேபி நூத்தி தொண்ணூறையே தாண்டாது, இந்தியா கூட்டணிக்கு ஒரு எட்ஜ் இருக்கு, இந்தியா கூட்டணிகள் அனைத்தும் ஒற்றுமையா இருக்கிறாங்க, அவங்களுடைய எலெக்ஷன் ப்ராமிசஸ் வந்து இப்போ மக்கள் மத்தியில போயிருக்கு. அதுவும் இப்போ காங்கிரஸ் கட்சி தன்னுடைய எலெக்ஷன் ப்ராமிஸை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் கதிகலங்கி போயிருக்கிற மாதிரி அவங்க பேச்சுகள்லாம் மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா நானும் நேத்துக்கு சில ஊடகங்கள், அதாவது ஆங்கில நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்போ இவ்வளவு நாள் வந்து காங்கிரஸை வந்து ஒரு கேலி பொருளா தான் அவங்க வந்து சித்தரிச்சுட்டு வந்தாங்க. காங்கிரஸே இல்லையே, எங்க இருக்கு காங்கிரஸ், யாரு, இந்தியால அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படின்லாம் வந்து நக்கல் அடிப்பாங்க. குறிப்பா ரிபப்ளிக்ல, அப்புறம் டைம்ஸ் நவுல, என்டிடிவில கொஞ்சம் ஒரு நடுநிலை தன்மை இருக்கும். ஏன்னா அந்த பாரம்பரியம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா ரிபப்ளிக்லயும் டைம்ஸ் நவுலயும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா நக்கல் அடிப்பாங்க, கிண்டல் கேலி பண்ணுவாங்க. ஆனா இந்த எலெக்ஷன் நியாய பத்ரா காங்கிரஸ் வந்து கொடுத்தாங்க பாத்தீங்களா நேத்து.
ம்.
அத அவங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க, ஏப்ரல் ஆறாம் தேதி நாங்க வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நமக்கே வந்து ஏன்பா அதை சீக்கிரம் நீங்க ரிலீஸ் பண்ணுங்கப்பா, சீக்கிரம் ரிலீஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கப்பான்னு தான் நமக்கும் இருந்தது. பட் இதை வந்து அந்த தகவல்கள்லாம் வெளியானே இந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் அந்தர்பல்ட்டி அடிக்கிறான் தோழர்.
ம். ம்.
Congress edging towards the magic numbers அப்படின்னு போடுறானுங்க. எட்ஜிங் டுவர்ட்ஸ் the magic நம்பர்னா என்ன? அந்த டூ செவன்டி ஃபைவ்க்கு மேல பெறுவார்களா இல்லையா அப்படிங்கிற அந்த விவாத விவாதத்துக்கு இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து அவங்க பாக்குறாங்க. சோ ஒரு முந்தானத்து வரைக்கும் வந்து கிண்டல் கேலி பண்ணிட்டு இருந்த ஒரு கட்சியை பார்த்து இப்போ அவர்களோட கூட்டணி கட்சிகளுடைய ஒற்றுமை, அப்புறம் இப்ப இந்த கொடுத்த எலெக்ஷன் ப்ராமிசஸ், கேரண்டிஸ் இதையும் வந்து பேஸ் பண்ணி அவங்க இப்ப இந்த மாதிரி ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காங்க. ஆனா இது எவ்வளவு நாளைக்கு தொடரும்னு தெரியாது. நாளை பின்ன வந்து வேற மாதிரி ஜி ஒருவேளை கோச்சிக்கிட்டாலோ, அமித்ஷா கோச்சிக்கிட்டாலோ, என்னையா எப்படி நியூஸ் போடுறீங்க
என்ன ரைடு ரைடு விட்டாலோ
ரைடு விட்டாலோ அந்த பல்டி அடிப்பாங்க. அதை நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். ஆனா இந்த எலெக்ஷன் ப்ராமிசஸ் வந்து நிச்சயம் ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இது அவங்க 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 இத வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு நாமளும் எதிர்பார்க்கல. அண்ட் சவுத் இந்தியா ஃபுல்லா இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் தான் கிரியேட் பண்ணிருக்கு. ஏன்னா இது காங்கிரஸோட எலெக்ஷன் ப்ராமிசஸ் கிடையாது. இது காங்கிரஸ் வந்து இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸோடைய தேவைகள் என்ன, உதாரணமா பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்ற ஒரு நீண்ட நெடிய பயணத்தை வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடங்கி, அதாவது கன்னியாகுமரியில தொடங்கி காஷ்மீர்ல முடிக்கிறாரு. அந்த பக்கம் அருணாச்சல் பிரதேஷ்ல இருந்து இந்த பக்கம் மும்பை வரைக்கும் வந்து போறாரு. அதுல பல அதான் மணிப்பூர்ல தொடங்கி இங்க வராரு. ஓகே, அதான் இந்தியா ஃபுல்லா போறாரு. அதுல அவருக்கு ஏற்பட்ட புரிதல், மக்கள் வந்து டைரக்டாவே அவர்கிட்ட வந்து அவங்களோட பிரச்சனைகளை வந்து சொல்றாங்க. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் ஒரு தேர்தல் அறிக்கையா தான் இது இருக்கு. நீங்க பாருங்க, இது வந்து இப்போ காங்கிரஸ்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு பாலிசியை வந்து கொடுத்துட்டு போயிருக்கலாம் ஈஸியா. இப்ப எந்த எதெல்லாம் பிஜேபி பண்ணாங்களோ அதெல்லாம் நாங்க வந்து பண்ண மாட்டோம், அதுக்கு நேர் எதிராக பண்ணுவோம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் ஈஸியா. ஆனா இங்க பாருங்க, நீட் எக்ஸாமுக்கு வந்து நாங்க நீட்டு கியூஎட் போன்ற தேர்வுகளுக்கு வந்து நாங்க ஒரு விலக்கு கொடுப்போம், தேவையான தேவைப்படும் மாநிலங்களுக்கு விலக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இது தமிழ்நாட்டுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டுடைய வாய்ஸ். இப்ப நமக்கு தெரியும், நம்ம நீட்டுக்காக எவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் செஞ்சுட்டு வரோம். மாநில அளவிலே வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு, ஆஹ் தங்கை அனிதாவுடைய மரணம், அதன் பிறகு தொடர்ந்து வந்த தற்கொலைகள், பல தற்கொலைகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் குரல் கொடுத்திருக்கோம், பேசியிருக்கோம். அந்த விஷயத்த ரொம்ப தெளிவா காங்கிரஸ் வந்து எலெக்ஷன் ப்ராமிசஸ்ல சொல்லியிருக்காங்க, உத்தரவாதமாவே கொடுத்திருக்காங்க. சோ நீட் வந்து கண்டிப்பா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு விலக்கு கிடைக்கும், அது ஒண்ணு. அடுத்து இப்போ இது தமிழ்நாட்டோட கான்டெக்ட்ல. இப்போ ராஜஸ்தான்ல வந்து ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஸ்கீம் இருந்தா அதையும் வந்து நான் இந்தியாவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு வந்து ஒரு மேடையில பேசுறாரு. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இது போன்ற மாநிலங்கள் எல்லாம் இருக்கிற, அது சொன்னது போலவே ராஜஸ்தான்ல இருக்கிற இந்த universal health care system insurance, cashless insurance இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கவரேஜ், அந்த ஸ்கீமை இந்தியா ஃபுல்லா நாங்க கொண்டு வருவோங்கிறாங்க. இதுல இந்த திட்டங்கள் கண்டிப்பா நம்ம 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 சொல்றோம், தமிழ்நாட்டுல சிறந்த திட்டங்கள் இருக்கு. பட் சில சில மாநிலங்கள ஒரு தனித்துவமான திட்டங்களும் இருக்கும். அந்த திட்டங்களை ஆல் இந்தியா லெவலுக்கு நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது ராஜஸ்தானுடைய ஒரு கோரிக்கை. சோ விவசாயிகளோட கோரிக்கை எம்எஸ்பி, அது வந்து த்ரூ அவுட் இந்தியாவே கோரிக்கை வைத்தாலும் இதனால் அதிகம் பலன் பெறுவது இந்த பஞ்சாப் அண்ட் யூபியில இருக்கிற விவசாயிகள், பஞ்சாப் ஹரியானா யூபியில இருக்கிற விவசாயிகள். ஸோ எம்எஸ்பி வந்து ஒரு அவர் அந்த நியாய இனிஷியலாவே சொன்னார் பாத்தீங்களா, ஐந்து பாஞ்ச் நியாய் அப்படின்னு சொல்ல சொன்னார் இல்லைங்களா, அதுலயே வந்து அவர் சொல்லிட்டார். அதை மறுபடியும் வந்து ஒரு முறை சொல்லியிருக்காங்க, எம்எஸ்பி வந்து நாங்க கொடுப்போம்னு. அது மட்டுமல்லாது ஆல் இந்தியா லெவல்ல இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் பெண்களுக்கான அப்பாயின்மெண்ட்ஸ்ல பிப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்குறேன். இந்த ரிசர்வேஷன்ங்கிற கான்செப்டே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அண்ட் சவுத் இந்தியாவோட ஒரு model.
ஒ
South India progress ஆனது இந்த ரிசர்வேஷன் மூலமா தான்.
South Tamil Nadu model.
சோ இந்த கான்செப்டை அவங்க அங்க போய் அப்ளை பண்றாங்க.
ம், ம். ம். அதுவும் ஒன்றிய அரசு பதவிகள்ல ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
அது போல
ஹியூஜான விஷயம்.
பெரிய விஷயம் தோழர்.
வட மாநிலங்கள்ல இது ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் உருவாக்கும்.
அந்த ஆமாமா. இப்போ பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு உந்து சக்தியாக இருக்கும் தோழர். ஏன்னா இப்ப இதுக்கு முன்னாடியே வந்து படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு இப்ப சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல. இப்ப அரசு வேலைகளே உங்களுக்கு கிடைக்கும்னும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லைங்களா? அது ஒண்ணு.
ம்.
ஓகே சரி, என்னப்பா நீங்க ஒரு பிப்டி பர்சன்ட் கொடுத்துட்டா அதெல்லாம் முடிஞ்சதாப்பான்னா, அடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு ப்ராமிஸ்.
ம்.
இது பிஜேபி வந்து இதை செய்ய தயங்குனாங்க. பீகார்ல வந்து இதை செய்யும் போது எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா இங்க எவ்வளவு எண்ணிக்கையில ஓபிசிஸ் எவ்வளவு இருக்காங்க, எஸ்சி எஸ்டிஸ் எவ்வளவு இருக்காங்க அப்படிங்கிற அந்த எண்ணிக்கை தெரியும் பட்சத்துல முன்னேறிய வகுப்பினர் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
அதான் பிராமண சமூகம் எவ்வளவு இருக்கும் இருக்கும்னு தெரிஞ்சிடும்.
ம்.
இது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க இந்த கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் எடுக்க வேணாம்னு சொல்றாங்க. இது எடுத்துட்டா நாளை பின்ன இடஒதுக்கீடு கொடுப்பதுல வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டரா மாறிடும். ஓகே, இவ்வளோ எஸ்சிஸ் இருக்காங்கன்னா ஜாப்ல இவ்வளோ ரிசர்வேஷன் கொடுத்துருங்க, இவ்வளோ ஓபிசிஸ் இருக்காங்கன்னா இவ்வளோ ரிசர்வேஷன் கொடுங்க அப்படின்னு நாளைக்கு வந்து இது பண்ணாங்கன்னா ஒண்ணு.
ம்.
அதுக்கு என்ன செக்கா இருக்கும்? அப்ப உச்ச நீதிமன்றத்துல ஐம்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, கரெக்டுங்களா?
ம்.
அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு.
ஆமா.
அதற்கும் நாங்க வந்து ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வருவோம். அந்த பிப்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்காக அந்த பிப்டி பர்சன்ட்க்கு மேலையும் ரிசர்வேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த சட்டத்தை வந்து நாங்க வந்து கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா அது எல்லாத்துக்குமே நீங்க சட்டப்படி தானே கொண்டு வர முடியும்.
ம்.
ஜஸ்ட் லைக் that நீங்க கொண்டு வந்துட முடியும்.
ஆமா. முடியாது.
சோ அதையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த டென் பர்சன்ட் இடபிள்யூஎஸ் வந்து பிஜேபி கொண்டு வந்தாங்க இல்லையா?
ம், ம், ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டாக்டிக்கலா ஒரே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் தான் அதை கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனா இவங்க நாங்க எல்லா சாதியினருக்கும் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அதுல வந்து ஒரு சேஞ்ச் பண்றோம். For example S C S T or O B C இந்த வகுப்பினரை சார்ந்த முன்னேறி, அதாவது எனக்கு எனக்கு அதுல வந்து மாற்று கருத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இடஒதுக்கீடு என்பது பொருளாதார அடிப்படையில கொடுக்க கூடாது.
ம்.
அது அண்ணல் அம்பேத்கர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. பட் இப்போ ஒரு சலுகையை ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது அதை கட் பண்ணும்போது அதுல அதுல பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஈக்குவலா எல்லா சாதியினருக்கும் வந்து அதுலயும் கேட்டகரைஸ் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா கவர்மெண்ட் அதை வந்து கொஞ்சம் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி கொஞ்சம் ஸ்டடி பண்ணாங்கன்னா அதையும் கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு டேட்டாஸ் அந்த அளவுக்கு இருக்கு, நம்ம கிட்ட தரவுகள் இருக்கு.
ம்.
ஸோ அதை எப்படி செய்வார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கணும். பட் அவங்க சொன்னதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா அதனால பாதிக்கப்படும் சமுதாயமோ பாதிக்கப்படும் ஒரு சின்ன பர்சன்டேஜ் மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் வந்து அது தேவைதான். ஆனா அது மிஸ்யூஸ் ஆச்சா அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து உற்று நோக்கி பார்க்கணும்.
ம்.
அதையும் இவர்கள் செய்வார்கள். அது ஒண்ணு. அதன் பிறகு தேர்ட்டி லேக்ஸ் வேகன்சி வந்து ஃபில் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க தோழர்.
ஆ அதுதான் பெரிய ஏன்னா
சரி, இந்த விஷயத்துல வந்து நேயர்களுக்கு வந்து கேட்ட உடனே ஆச்சரியமா இருக்கும், ஆ ஃபில் பண்ணிடுவாங்கன்ட்டு. தேர்ட்டி லேக் வேகன்சி எப்படி உருவாச்சு?
<laughs> கரெக்ட்.
பத்து வருஷமா நீங்க அப்பாயிண்ட் அப்பாயின்மெண்டே பண்ணல.
<laughs>
பத்து வருஷம் அப்பாயின்மெண்ட் பண்ணாம அப்போ தோழர் இது எல்லாமே பாத்தீங்கன்னா எதுவுமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட் கிடையாது, எல்லாமே கிளரிக்கல் போஸ்ட், எல்லாமே ஆபீஸ் ஆபீஸ் பேரண்ட்ஸ் போஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்த மக்களை தான் வந்து நீங்க அங்க பணியமர்த்தி இருக்க வேண்டும்.
ஆமா. எல்லாம் முக்கியமான
அவங்க வேலைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்ல, அப்போ அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்றது கிடையாது. சோ இந்த முப்பது லட்சம்
ரயில்வே துறையில ரயில்வே துறையிலேயே ரெண்டரை லட்சம் பணியாளருக்கு மேல இல்லாததுனாலதான் ரயில்வே சேஃப்டி இல்லாம விபத்துகள் நடக்கிறதுக்கே காரணமா இருந்ததுன்னு அறிக்கை வந்துச்சு.
நீங்க அதை சொன்னதுனால அடுத்த விஷயத்தையும் சொல்றேன். ரயில்வேக்கு தனி பட்ஜெட்டும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் பழைய முறையே வரும்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ம்.
அண்ட் அதே போல இது போன்ற விபத்துகள் அந்த அந்த கருவிகள் உயிர் காக்கும் கருவிகள் எல்லாம் வந்து இமிடியேட்டா நாங்க ப்ரொக்யூர் பண்ணி எல்லா ட்ரெயின்லையும் பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அண்ட் தனியார் மயமாக்கப்பட்ட தனியார் மயமாக்கப்பட்ட இந்த ரயில்வே துறையில இருக்கிற அந்த கான்ட்ராக்டுவல் ஒர்க்கர்ஸ் சொல்றாங்க இல்லையா, அது எல்லாம் நாங்க வந்து கேன்சல் செஞ்சுட்டு அதை அந்த பொது நிறுவனத்திற்கிட்டயே கொடுக்கறது.
ம்.
உதாரணமா சொல்ல போனா பெல் நிறுவனம் இதற்கு முன்னாலாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களே ஆளை ரெக்ரூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெல், ஹெச்ஏஎல் போன்ற நிறுவனங்கள் இது எல்லாம் வந்து தனியார் கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
நம்ம மோடி ஐயா வந்து தனியார் கிட்ட கொடுத்தாரு.
ம்.
அதன் விளைவு அதுல வேலை செய்யற ஆட்களுக்கு வந்து பணி நிரந்தரமே வராது.
ம்.
அவன் வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம்.
ஒருத்தர் மூணு வருஷம் வேலை வாங்குவான், மூணு வருஷம் முடிஞ்ச உடனே அவனை வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஓகே நீ வேண்டாம் போப்பான்னு சொல்லிடுவாங்க.
ம்.
பொதுத்துறை நிறுவனம்ங்கிறது வந்து ஒரு மினிமம் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டியாவது இருக்கணும் தோழர். அதுதான், அதனாலதான் அது அப்பதான் அது வந்து சக்சஸ்ஃபுல்லா இயங்கும்.
ம்.
அப்படிதான் அது இயங்கிட்டு வந்திருக்கு இவ்வளவு காலமா. இவங்களுக்கு வந்து அதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய திறமை இல்லை, இல்ல அதற்கான விருப்பம் இல்லை. வில்லிங்னஸ் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் ஆர் வில்லிங்னஸ் இருக்கணும்.
ம்.
எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள வந்து நீங்க வேலையை விட்டு தூக்குறது வந்து ஒரு வேலை வேலை இல்லாம வந்து இன்னும் அதிகரிக்கும்.
இல்ல தோழர். தனியார் மயம்னா அதாவது அந்த தனியார்களுக்கு நிறைய தனியார்களுக்கு கொடுக்கிறது. ஆனா இவர் மோ மோதானி மயம், வெறும் அதானிக்கு அம்பானிக்கு மட்டும்தான்.
ஆமா, அதான் தோழர், மைக்ரோ லெவல் பிரச்சனைகள். முதல்ல வந்து நல்லா இயங்கிட்டு இருக்கிற ஒரு போர்ட்போலியோவை அது லாஸ்ட்னு கணக்கு காட்ட வேண்டியது.
ம்.
அடுத்து அதற்கேத்த ஒரு பிரைவேட் பிளேயரை நீ கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது. சரி, அதையும் வந்து ஒரு நாலு மூணு பேர்கிட்ட கொடுத்து நீங்க இதை பாத்துக்கோங்க நிர்வாகம் பண்ணுங்கன்னு கொடுத்தாலும் பரவாயில்ல, அதுலயும் மோனோபோலி.
ம்.
உதாரணமாக டெலிகம்யூனிகேஷன்ல வந்து அதானி கிட்ட ஃபுல்லா கொடுத்துடுறீங்க. நிலக்கரி அண்ட் எலக்ட்ரிசிட்டி பர்ச்சேஸ் இதை வந்து நீங்க அது அதானி கிட்ட, ஜியோ வந்து அம்பானி, கரெக்ட் மாத்தி சொல்லிட்டேன்.
ம்.
டெலிகம்யூனிகேஷன் வந்து அம்பானி கிட்ட, இந்த நிலக்கரி சுரங்கம் இதெல்லாம் வந்து அதானி கிட்ட. அதாவது இவங்க ரெண்டு பேரும் மைண்ட் இவங்க ரெண்டு பேர் பேர் மைண்ட்ல போய் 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 அதே தான் இருக்கு.
<laughs>
ஸோ அடுத்த திட்டங்கள் பார்க்கலாம் தோழர். ஆஹ் மகா மகாலட்சுமி ஸ்கீம், இது வந்து
அதுதான் ஒரு முக்கியமான ஸ்கீமா சொல்றாங்க.
அல்டிமேட் ஸ்கீம் இதுதான். ஆஹ் ஒரு ஏழை குடும்பம், அதாவது அவங்க சில தரவுகள் எல்லாம் வச்சு அந்த டேட்டாஸ் எல்லாம் புல் பண்ணி புவர் ஃபேமிலி அப்படிங்கிற அந்த கேட்டகரைசேஷன் பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கு ஒரு ஆண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவதாக சொல்லியிருக்காங்க தோழர். நீங்க இன்னொன்னு நோட் பண்ணணும்,
நான் மாசம் வந்து எட்- எட்டாயிரம் ரூபாய் கிட்டக்க வரும் இல்லையா?
எட்டாயிரம் ரூபாய் வரும். ஆமா, மாசம் எட்டாயிரம் ரூபாய் வரும். போதுமே தோழர். அரசு வந்து மற்ற சலுகைகள் இதெல்லாம் வந்து போகும்போது அந்த அவர்கள் வாழ்வாதாரத்திலிருந்து இன்னும் மேம்பட இது ஒரு இன்னொன்னு, பினான்சியல் அசிஸ்டன்ஸ் செய்யாத அரசாங்கம் அரசாங்கமே கிடையாது.
ஆ.
சும்மா வெறும் வாயால வந்து நம்பிக்கை சொல்லிக்கிட்டு இருந்தா போதுமா?
ம்.
மோடி அவர்கள் அதை தான் செய்வார்கள். நீங்க மன் கி பாத்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஃப்ரீ அட்வைஸ் எடுத்துக்கோ, காசா பணமா. இப்ப நீங்க இருக்கீங்க, இந்த சேனல் நீங்க வந்து நல்லா டெவலப் பண்ணணும்னா ஒண்ணு என்ன பண்ணணும், அதுக்கான திட்டமிடல்கள், அதுக்கான உழைப்பை போடணும். இவர் வந்து அட்வைஸ் பண்ணிட்டா முடிச்சிருமா?
ம்.
ஆஹ் வாங்க தோழர் சந்திரசேகர் அவர்களே, உங்க முதுகுல தடவி ம் சூப்பர், நல்லா கடுமையா உழைக்கணும், நம்பிக்கையா இருங்க, நேர்மையா இருங்க, ஆஹ் நான் உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் போங்க அப்படின்னு நம்பிட்டா முடிஞ்சு போச்சா?
<laughs>
ஓகே, அது அந்த நேரம் அந்த நேரத்துக்கு ஒரு மாதிரி இதமா இருந்தாலும் யதார்த்தம் என்ன, அது உழைக்கணும்ல. சோ மக்களுக்கு ராகுல் காந்தி சொன்னது ஒண்ணுதான், கோவிட் காலத்துல அவ்வளவு இக்கட்டான சுச்சுவேஷன்ல மக்களுக்கு நீங்க வந்து பினான்சியல் பெனிஃபிட்ஸ், பினான்சியல் அசிஸ்டன்ஸ் கொடுத்திருக்கணும். அதை நீங்க கொடுக்கல. ஆறாயிரம் ரூபாய் அதே கான்செப்டை தான் இப்ப மகாலட்சுமி ஸ்கீம்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டரா எட்டாயிரம் ஒரு மாதத்திற்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு தோழர்.
ம்.
இதை நம்ம வரவேற்கணும்.
ம்.
அண்ட் இன்னொன்னையும் பார்க்கணும், இதனால வந்து இலவசங்கள், நாட்டோடைய வளங்கள் சுரண்டப்படும்னு எவனாவது வந்தான்னா அவனை வந்து லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும். இப்ப இந்த எட்டாயிரம் ரூபாய் இவங்க கிட்ட குடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இதை எடுத்துட்டு வெளிநாடு ஓடிட மாட்டாங்க.
ம்.
மல்லையா மாதிரியோ மெகுல் சோக்சி போலவோ இந்த காசை தூக்கிட்டு வெளிநாட்டுக்கு பறந்து போயிட மாட்டாங்க. இந்த எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா அவன் அதே ஊர்ல தான் வந்து மளிகை கடையில போயிட்டு காய்கறி வாங்குவான், பால் வாங்குவான், தின்பண்டங்கள் வாங்குவான். சோ எக்கானமி வந்து ரொம்ப உயிர்ப்போட இருக்கும். லோக்கல் எக்கானமி அந்த பெட்டி கடையில இருந்து அண்ணாச்சி கடை வரைக்கும் எல்லாருமே ரொம்ப உயிர்ப்போட இருப்பாங்க. சுழலும். The economy will revolve and it will also evolve. நாளாக நாளாக அது வந்து இன்னும் பல விழுமியங்களுக்கு வந்து உயிர் கொடுக்கும்.
ம்.
அந்த விஷயத்தை வந்து இவங்க செய்யறதை நம்ம பாராட்டணும். Financial assistance, right to employment, அதை வந்து கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டியாவே கொண்டு வர போறாங்க தோழர்.
ம்.
கான்ஸ்டிடியூஷன்ல எப்படி வந்து ரைட் டு எஜுகேஷன் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்களா டூ தௌசண்ட் ஃபோர்ல, டூ தௌசண்ட் அந்த யூபிஏ ஒன்ல, அதான் பள்ளி படிக்கும் மாணவர்கள் ரைட் டு எஜுகேஷன் கொண்டு வந்தாங்க இல்லையா?
ஆமா. இல்ல இல்ல, யூபிஏ டூன்னு நினைக்கிறேன். யூபிஏ டூ.
ஆனா யூபிஏ கொண்டு வந்தாங்க அந்த அந்த கான்டெக்ட்ல right to education எப்படி அவங்க கொடுத்தாங்களோ
ஆமா. Right to food and right to education ரெண்டும் ஒரு சேர கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
கொண்டு வந்தாங்க. இப்ப ரைட் டு எம்ப்ளாய்மெண்டே கொண்டு வந்திருக்காங்க. நான் கேக்குறேன், இந்த கிறுக்கனுங்க ஏதாவது இந்த பத்து வருஷத்துல இது போல ஏதாவது ரைட் டு எதனா ஒண்ணு கொண்டு வந்தாங்களா?
அதான் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே குடும்பம், ஒரே சட்டை, ஒரே பேண்ட், ஒரே.
இல்ல தோழர், கான்ஸ்டிடியூஷன்ல இப்போ ஒரு இவால்விங் டெமோக்ரஸி, நம்ம வந்து ஒரு டெமோக்ரஸியாக வந்து இவால்வ் ஆகி இவால்வ் அடுத்த நாள் இன்னையோட அடுத்த நாள் ஏதாவது ஒண்ணுத்துல டிவால்வ் ஆகிட்டே இருக்கணும், புது புது விஷயங்களை ஆட் பண்ணிக்கிட்டே வரணும்.
ஆயிட்டே இருக்கும்.
அப்பதான் நம்ம மெச்சூர் டெமோக்ரஸிங்கிற அந்த பாதையை நோக்கி நம்ம போக முடியும். உதாரணமாக மெச்சூர் டெமோக்ரஸிக்கு ஒரு உதாரணம் வந்து இன்னைக்கு இருக்கிற யூகே.
ம்.
என்னதான் அங்க வந்து ஒரு மன்னர் குடும்பம் இருந்தாலும் அங்க மக்களாட்சி வந்து ரொம்ப சிறப்பா நடக்குது. இரு இரு தரப்பினராக அங்க பிர பிரிஞ்சு மக்களுக்கு வந்து அஹ் அங்க எல்லா விஷயங்களும் செய்யறாங்க. அங்க தவறு அரசு விஷயத்துல ஒரு தவறுன்னு செய்யும் போது அவனே ராஜினாமா பண்ணிட்டு போறான். அதுதான் மெச்சூர் டெமோக்ரஸி. பட் இங்க எங்க இருக்கு மெச்சூர் டெமோக்ரஸி?
ம்.
இருக்க இருக்க ஒஸ்டா தான் போயிட்டு இருந்தது டெமோக்ரஸி. சோ அப்பப்போ கான்ஸ்டிடியூஷன்ல அந்தந்த கால சூழலுக்கு ஏற்றது போல இது போன்ற சில ப்ரொவிஷன்ஸை கொண்டு வரணும். இப்ப ரைட் டு ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்ங்கிறது ஒரு ஆகச்சிறந்த ஒரு சிந்தனை தோழர், அதை கொண்டு வராங்க.
ம்.
அப்படிங்கிற பட்சத்துல நாளைக்கு நம்ம படிச்சு முடிச்சுட்டு இங்க இருக்கிற அரசு நிறுவனமோ இல்ல இருக்கிற அரசு அரசு மூலமாக இயக்கப்படும் தனியார் நிறுவனங்களின் வாயிலாகவோ வந்து நமக்கு வேலை வந்து கிடைக்கணும். கிடைக்கிற அளவுக்கு இவங்க கவர்மெண்ட் பண்ணணும், கவர்னன்ஸ் பண்ணணும். பண்ணலைன்னா வேலை இல்லாத அந்த நபர்கள் வந்து கேள்வி கேட்கலாம். அதுதான் ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்.
ம்.
சோ இது பாருங்க, ரைட் டு ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறான்னா அவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு விஷன் இருக்கணும் மக்களை பத்தியோ இளைஞர்களை பத்தியோ.
தோழர் இப்போ தோழர் இப்ப குறிப்பா ராகுல் காந்தி அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரை வட மாநிலங்கள்ல இளைஞர்கள் பெண்கள் மத்தியில தான் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. அந்த மக்கள்கிட்ட இருந்து வந்த கோரிக்கையின் அடிப்படையில தான் இந்த இதுவே தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இது எலெக்ஷன்ல இன்னைக்கு வட மாநில ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதம் தான் பாஜகவோட ஓட்டு. இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் அனைத்தும் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி எல்லா கட்சிகளுமே இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய இதை இதை வந்து வரவேற்றிருக்கிறாங்க. எந்த ஒரு முரண்பாடும் இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்க. இந்த வாக்குறுதிகள் இருக்க இயல்பா இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் சேர்த்து இப்ப இந்தியா கூட்டணி வந்து முன்னூறை தாண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அரசியல் திறனாய்வாளர்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பாஜகவுக்கு அதிகபட்சமா கொடுக்கக்கூடியதே இருநூறு, அதிகபட்சம் இருநூறு, இருநூத்தி பத்தை தாண்ட வாய்ப்பே இல்லை, அது என்டிஏவா சேர்ந்தே அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல, என்டிஏவா சேர்ந்து இருநூறுன்னு சொன்னீங்க. என்டிஏன்னா என்னன்னு தான் எனக்கு புரியல. என்டிஏல பிஜேபிக்கு அடுத்து ஒரு பெரிய கட்சி நீங்க ஏதாவது, உங்களுக்கு நான் ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறேன்.
<laughs>
என்டிஏக்கு பிஜேபிக்கு அடுத்தது ஒரு பெரிய கட்சி பேரை சொல்லுங்க தோழர்.
இல்ல தோழர், ஒரு நூத்தி எண்பது பிஜேபி ஜெயிச்சாலும் அடுத்த ஒரு இருபது.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
<laughs>
பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்லுங்க, அதை நம்ம ஏத்துக்கலாம். பிஜேபி பெரிய கட்சிங்கிறத நான் வந்து ஏத்துக்கிறேன். என்டிஏன்னு நீங்க சொல்றீங்களே அதுதான் என்னன்னு எனக்கு புரியல. சரி, நீங்க கே கேட்ட கேள்விக்கு வரேன். இப்போ போன எலெக்ஷன்ல இருந்த ஓட்டிங் பேட்டர்ன், ஓட்டிங் பர்சன்டேஜை வச்சு கணக்கிடும் போது காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பதினேழு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு த்ரூ அவுட் இந்தியா. அவ்வளவுதான் அவங்களோட ஓட் பேங்க். பிஜேபிக்கு முப்பத்தி ஏழு புள்ளி நாலு. இப்ப இதர மாநில கட்சிகளுக்கு எல்லா மாநில கட்சிக்கும் இருபதற்கும் குறையாம ஓட் பேங்க் வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுல ஹையஸ்டா டிஎம்கே வச்சிருக்கு. டிஎம்கே வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி கிட்ட வச்சிருக்கு.
ம்.
தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து ஃபார்ட்டிக்குள்ள. அது அந்த எலெக்ஷன் தன்மையை பொறுத்து அசம்பிளி எலெக்ஷன்ல குறையுது, எம்பி எலெக்ஷன் வரும்போது இன்னும் கூடுது. சோ காங்கிரஸோடைய அந்த பதினெட்டு பர்சன்டேஜ், பதினேழு, பதினஞ்சுனே வச்சுக்கோங்க தோழர், பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டுனே வச்சுக்கோங்க.
ம். ம்.
மாநில கட்சிகள் இருபதுக்கு குறையாமல் வைத்திருக்கு. சோ முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மினிமம் இருந்தாலே ஒரு தொகுதியை வந்து வெற்றியை பத்தி யோசிக்கலாம்.
ம்.
இப்ப முப்பத்தி ஏழு புள்ளி நாலுன்னு நீங்க சொன்னீங்க பிஜேபி.
ம்.
அது போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க நடத்துற ஆட்சியில இதுங்க பத்து கூட தாண்டக்கூடாது நியாயமா சொல்ல போனா. ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம், ம்.
சரி, இவங்க மதங்கிற ஒரு வெறியை ஊட்டிட்டாங்க, மத போதையில இருந்தாலுமே அதுல ரொம்ப ரொம்ப எண்ணிக்கை குறைவுதான். என்னங்க என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தலை வந்து வெற்றி பெற செய்வது நியூட்ரல் ஓட்டர்ஸ் தான். நாட் வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ் அண்ட் இளைஞர்கள்.
ம்.
கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்னு பார்த்தோம்னா பிஜேபி தான் எப்பவுமே ஆளுங்கட்சியா இருக்கணும். அது வாய்ப்பு இல்லை.
ம்.
இது ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஆட்சி.
ம்.
அப்படி இருக்கும்போது நியூட்ரல் ஓட்டர்ஸும் மக்களும் இளைஞர்களும் இவங்க வந்து ஒரு சேஞ்ச், அவங்க கிட்ட வந்து ஒரு மாற்றம் வந்து தேவைப்படுது. ஏன்னா நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டாங்க கடந்த பத்து வருஷமாக. அண்ட் ஆல்சோ பாரத் ஜோடோ யாத்ரால ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்த கூட்டம், இப்போ இருக்கிற மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் போய் பேசும்போது வர கூட்டத்தை பார்க்கும்போது மக்கள் நிச்சயமாக இந்த இந்தியா பிளாக்கு தான் வந்து வாக்களிப்பாங்கிறது இன்னைக்கே வந்து நம்மளால உறுதிட்டு சொல்ல முடியும்.
ம்.
அப்படி பார்க்கையில நிச்சயமாக முன்னூறுக்கு மேல கண்டிப்பா இந்த கூட்டணி ஜெயிக்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க தோழர், இது வந்து ஜஸ்ட் அ பிகினிங். இந்த எலக்ட்ரல் ப்ராமிஸ் வந்து இன்னைக்கு தானே கொடுத்துருக்காங்க. இனி பாருங்க வரும் காலங்கள்ல இந்த அதிருப்தி, அதாவது எதிர்கட்சி மேல இருக்கிற அதிருப்தி, இப்போ காங்கிரஸ் வந்து கொடுத்திருக்கிற இந்த தேர்தல் நியாய பத்திரான்னு இருக்கு பாத்தீங்களா, இது மக்கள் கிட்ட ஒரு பேசு பொருளாகும்.
ம்.
இதுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் கிரியேட் ஆகும் தோழர்.
ம்.
இதுக்குன்னே ஒரு ஓட் பேங்க் கிரியேட் ஆகும்.
ம்.
ஏன்னா ஒரு லட்ச ரூபாய் என் குடும்பத்துக்கு கொடுக்குறாங்கன்னும் போது எப்பேற்பட்ட பெண்மணியும் தயங்குவாங்க பிஜேபி ஓட்டு போட.
ம். கண்டிப்பா.
எப்ப இப்ப ராமர் ராமர்னு சொல்லிட்டு நம்மள டெய்லி பிச்சை எடுக்க வச்சிடுறாங்க. அவன் வந்து மாசம் எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, போட்டாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் போடதான் போறாங்க. நீங்க உத்தரப்பிரதேசம் குஜராத்தை தானே மைண்ட்ல வச்சுட்டு பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பா.
இந்த கூட்டணிக்கு நான் நான் என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியனாவே நான் சொல்றேன், இவங்க நூத்தி ஐம்பதுக்கு கம்மியா வாங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி தான் இவங்க, அந்த அளவுக்கு தான் கவர்னன்ஸ் கொடுத்துருக்காங்க தோழர்.
ம்.
பட் யதார்த்த கல யதார்த்தையே பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு one eighty to two hundred அந்த ரேஞ்சில தான் இவங்க வந்து வாங்க முடியும். ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு அதிருப்தியில இருக்காங்க.
ம்.
இது கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி கிடையாது. மக்களுக்கான ஆட்சி நடந்தால் இவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மக்களும் சரி, இளைஞர்களும் சரி, இந்த தேர்தல் எலக்ட்ரல் ப்ராமிஸ் அந்த நியாய பத்ராவை வந்து பார்த்தாங்கனாலோ கேட்டாங்கனாலோ கண்டிப்பா பிஜேபியை வந்து புறம் தள்ளிவிட்டு அவர்களை ஒரு நூத்தி எண்பதுக்கும் குறைவான வாக்கு வாங்க செய்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது தோழர்.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.